ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi நாளைக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்துலாம். விக்கா ஃபேன்ஸ்க்கு ரொம்பவே ஆறுதலாக இருக்கும். இதே மாதிரி விஜய் காவேரிக்குள்ளே எந்த பிரச்சனையுமே வராமல் கண்டினியூ ஆகணும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ராகினி திரும்பவும் விஜய் கிட்ட சொல்லுவாங்க, எல்லாத்தையுமே வெண்ணிலா மறந்துட்டாங்க, கம்ப்ளீட்டாக இந்த உலகத்தில் இருக்க எல்லாத்தையுமே மறந்தாலும் உங்களோட ஞாபகம் மட்டும் வந்துட்டு அவங்களுக்கு இருக்குது. விஜய்ன்ற பேரை மட்டும் திரும்ப திரும்ப இந்த நாலு வருஷத்தில் ஆசிரமத்தில் சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் அவங்க உள்ளவங்களுக்கு வந்துட்டு என்னாச்சு, யார் விஜய் அப்படிங்கிற மாதிரிலாம் தெரியலையாமா. பட் விஜய்ன்ற பேர் மட்டும்தான் அவங்க மைண்டு ஃபுல்லாக இருக்குது, உங்களோட மெமரிஸ் மட்டும்தான் மைண்டு ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் நினச்சா மட்டும்தான் வந்து வெண்ணிலாவை காப்பாற்ற முடியும், வெண்ணிலாவோட பழைய ஞாபகங்களையும் அவங்களோட ட்ரீட்மெண்ட் மூலயமா வந்துட்டு கொண்டு வர முடியுங்கிற மாதிரி ஆசிரமத்தில் சொன்னாங்க. ஸோ இது எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சிருந்து கூட காவேரி உங்ககிட்ட வந்து வெண்ணிலா பற்றின உண்மையை சொல்லாமல் மறைச்சி வச்சுருந்தா, நான் எங்கே சொல்லி உங்களுக்குள்ளே வந்துட்டு பிரச்சனை ஆயிருமோன்றதுக்காக நானும் விஜய் அஜயும் அமைதியாக இருந்தோம். பட் காவேரி இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே விஜய்க்கு கோவம் வந்துடும். ஏன்னா வந்துட்டு ராகினி எல்லாத்தையுமே மேனிப்புலேட் பண்ணி பேசுவாங்க, காவேரிக்கு எதிராக எகெயின்ஸ்டாக வந்துட்டு போட்டு கொடுப்பாங்கங்கிறது தெரிஞ்சுட்டு நீ கொஞ்சம் நிறுத்து, காவேரியை பற்றி குறை சொல்கிறக்கோ இல்லை காவேரி கூட எதுவும் பேசி சண்டை போடுறதுக்கான நேரம் இது கிடையாது. அவள் இந்த ஒரு வாரமாக மறைச்சிருக்கானா அதுக்கு பின்னாடி கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்கும். அவள் ஒரு வாரமாக என்கிட்ட எப்படி இருந்தாங்கிறது எனக்கு தான் எனக்கு தான் தெரியும். இந்த ஒரு வாரத்தில் அவள் ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருந்தா. ஏன் இப்போ அவளாக நினச்சங்காட்டி தானே அந்த வீட்டுக்குள்ளே வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்திருக்கா. அவள் மறைக்கணும்னு நினைச்சிருந்தா வந்துட்டு வீட்டுக்குள்ளே வெண்ணிலாவை கூட்டிகிட்டே வந்திருக்க மாட்டா. வெண்ணிலா உயிரோடு இருக்கிற விஷயத்தை என்கிட்ட சொல்ல மட்டுமே செஞ்சிருப்பா. காவேரியோட கால் தூசிக்கு கூட யாரும் வரமாட்டாங்க. காவேரியோட நல்ல குணம் வந்துட்டு யாருக்குமே வராது. எந்த பொண்ணுனாலையும் இப்படி முடிவெடுக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி ராகினி முன்னாடியே பேச ராகினிக்கு அப்போவே டவுட் வந்துடும். என்ன அஜய், உங்கள் அண்ணா வந்து வெண்ணிலாக்காக எல்லாமே வந்துட்டு யோசிப்பார், வெண்ணிலா தான் உலகம்னு பேசுவார், அப்படி இப்படி நல்லா பில்டப் பண்ண இப்போ என்ன ரா காவேரி பக்கமும் பேசுகிறாரு, காவேரி முக்கியமாக வெண்ணிலா முக்கியமானு இப்போ நம்மளவே கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கே, இவர் என்ன கேரக்டர்னே புரியலையே, இவரை புரிஞ்சுக்கவே முடியலையே அப்படின்ற மாதிரி ராகினி தலையில் அடிச்சுட்டு அஜய் கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. இரு ராகினி, நீ அவசரப்படாத, அண்ணா என்னதான் முடிவெடுக்கிறாங்க என்னதான் சொல்கிறாங்கங்கிறது கவனிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே விஜய் வெண்ணிலா கிட்ட போய், தயவு செய்து வெண்ணிலா, இவ்வளோ நாள் உன்னை பார்க்காம இருந்ததுக்கும் உன்கிட்ட வராமல் இருந்ததுக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது இங்கே நான் என்னென்னமோ பண்ணிட்டேன், என்னென்னமோ தப்பு நடந்து போச்சு. உன்னை தேடிட்டு தான் வெண்ணிலா இருந்தேன். சத்தியமாக சொல்கிறேன், உன்னை தேடாத நாட்களே கிடையாது. இந்த ஒரு வருஷமாக தான் வந்துட்டு உன்னை தேடுறதை நான் நிறுத்தியிருக்கேன். மூணு வருஷமாக வந்துட்டு சென்னையில் தேடாத நாள் இல்லை, தேடாத இடங்களும் கிடையாது. சாரி வெண்ணிலா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு சொல்லுவார் வெண்ணிலா கிட்ட, எப்படியாவது உன்னை பழைய மாதிரி மீட்டு கொண்டு வர வேண்டியது என் பொறுப்பு. நான் இருக்கேன் வெண்ணிலா, இந்த உலகத்தில் உனக்கு யாருமே இல்லைங்கிற மாதிரிலாம் கிடையாது. உன் அப்பா அம்மா போனால் என்ன, உன் அப்பா அம்மா போன வழியை நீ எப்படி தாங்கிக்க முடியாமல் இப்படி மெமரி லாஸ் ஆனையும் அதெல்லாம் விட்டுரு, மறந்துரு, நான் இருக்கேன் உனக்கு, உன்னை காப்பாற்றி திரும்பவும் கொண்டு வர வேண்டியது என் பொறுப்பு அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி அதை பார்த்துட்டு அழுகுவாங்க. பட் சந்தோஷம்தான் படுவாங்க.
இவ்வளோ உண்மையாக இருக்காரே ஒரு பொண்ணுக்காக, முன்னாடி கா லவ் பண்ண பொண்ணுக்காகவும் இவ்வளோ உண்மையாக இருக்காருன்னா இவரை வந்துட்டு ஜென்டில்மேன்னு தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினைக்க கரெக்டாக வந்துட்டு விஜய் காவேரி கிட்டே போவார். காவேரி, என்னோடய சுச்சுவேஷன் என்னன்னு உனக்கு நல்லாவே புரியும். இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்து இந்த மாதிரி வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்ததுக்கு நான் உனக்கு ஆயிரம் தடவை thanks சொன்னாலும் பத்தாது. என்னோடய சுச்சுவேஷனையும் என்னோடய மனநிலையும் புரிஞ்சுக்கிட்டு தான் நீ இந்த மாதிரி ஒரு டெசிஷன் எடுத்திருக்க. எந்த பொண்ணாலையும் இது பண்ணவே முடியாது. நீ எனக்காக பண்ணியிருக்க. ஆனால் எனக்கு இன்னொரு ஹெல்ப் மட்டும் பண்ணு காவேரி, ப்ளீஸ். எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடு. நான் வெண்ணிலாவை தாண்டி இப்போ என்னால் எதுவுமே யோசிக்கவும் முடியாது. எனக்கு இப்போ எதுவுமே தோணவும் மாட்டேங்குது. இதனால் நான் எத்தனை பேர்த்த ஹர்ட் பண்ணுறேன், என்னெல்லாம் என் வாயிலேருந்து பேசியிருக்குன்னு கூட எனக்கு திருப்பி ரீவைண்ட் பண்ணி எடுக்க முடியல. எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் மட்டும் கொடு. இன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்துட்டு நான் நிம்மதியாக தூங்கி எந்திரிக்கிறேன். தூங்கி எந்திரிச்சு மார்னிங் வந்துட்டு எனக்கு ஃப்ரெஷ்ஷான மைண்டில் யோசிச்சேன்னா தான் என்னால் எந்த முடிவுமே எடுக்க முடியும். இப்போ கொஞ்சம் எனக்கு பிளாங்காக இருக்குது. என்னால் வந்துட்டு இதை தாண்டி எதுலேயுமே வந்துட்டு யோசிக்க முடியாமல் நான் ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன். Please understand me Kaveri, sorry, I'm sorry so much Kaveri அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டே சொல்ல காவேரி விஜய் கையை பிடிச்சிட்டு தலையை மட்டும் ஆட்டுவாங்க. உடனே கங்கா கேட்பாங்க, என்ன விஜய் என்ன சொல்கிறீங்க? காவேரி கிட்ட நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசுறதுக்கான அர்த்தம் என்ன? வெண்ணிலா வந்துட்டு இங்கே இருக்க வைக்கிறதா சொல்கிறீங்க, காவேரி இங்கே இருக்கா, இதெல்லாம் வந்துட்டு ப்ராக்டிக்கலாக வந்துட்டு நடைமுறைக்கு ஒத்து வருமா? நீங்கள் லவ் பண்ண பொண்ணாவே இருக்கட்டும், அவங்க இந்த மாதிரி சுச்சுவேஷன் சரியில்லாமல் இருக்கட்டும், பட் அதுக்காக அந்த பொண்ணை இங்கே தங்க வைக்கிறது சரியில்லை விஜய். நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே இடைவேளையை தான் உண்டாக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. இது அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அம்மானால தாங்கிக்கவே முடியாது. உங்களோட மன கஷ்டம் என்னங்கிறது எங்களுக்கு புரியுது. நீங்கள் இந்த அளவுக்கு வருத்தப்படுறீங்கன்னா அதுக்கு பின்னாடி ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்குங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. பட் என்னோட தங்கச்சி லைஃப்பையும் நான் யோசிக்கணும்ல. இதனால் வந்துட்டு உங்கள் லைஃப்க்கு எந்த ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு தான் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே விஜய் கையெடுத்து கும்புவார். இங்கே பாருங்கள், சாரிங்க கங்கா, இப்போ நான் யார்கிட்டையும் என்னோடய சுச்சுவேஷனையும் சரி என்னோடய பிரச்சனையும் சரி எக்ஸ்பிளைன் பண்ணுற சுச்சுவேஷனில் கூட நான் கிடையாது. இதனால் வந்துட்டு எனக்கு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி இப்போதைக்கு எனக்கு வெண்ணிலா வந்துட்டு நான் காப்பாற்றணும், வெண்ணிலா வந்துட்டு பழைய மாதிரி கொண்டு வரணும். நான் வெண்ணிலாவை மீறி எந்த முடிவும் என்னால் இப்போதைக்கு என்னால் எடுக்க முடியாது. வெண்ணிலாவை தாண்டி என்னால் சந்தோஷமாகவும் இருக்க முடியாது. என்னால் ஒரு பொண்ணு இந்த நிலைமைக்கு போயிருக்கா, இப்போ அவள் ஞாபகம் ஃபுல்லாக நான் மட்டும்தான் இருக்கேங்கிற போது எப்படி நான் அவளை மறந்துட்டு சந்தோஷமாக இருக்க முடியும்? ஒரு காலத்தில் இவ தான் நான் லைஃப்னு வாழ்ந்திருக்கேன், அதெல்லாம் என்னால் மறக்க முடியாது. என்னோடய சுச்சுவேஷனையும் என்னோடய எமோஷனையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ். இப்போ எந்த சீனும் க்ரியேட் பண்ணிடாதீங்க, யாருக்கும் பதில் சொல்கிற நிலைமையில கூட இல்லை. இந்த ஒரு நைட் என்னை ஃப்ரீயாக விடுங்க அப்படின்ற மாதிரி கையெடுத்து கும்பிடுவார். உடனே தாத்தா வந்துட்டு கங்கா கிட்டேயும் காவேரி கிட்டேயும் மன்னிப்பு கேட்பாரு. கங்கா, தயவு செய்து இந்த பிரச்சனையெல்லாம் அம்மாவுக்கு தெரிய வேண்டாம் கங்கா, இப்போதைக்கு வந்து இது நமக்குள்ளேயே இருக்கட்டும். நான் வந்துட்டு இதுக்கு நல்ல ஒரு தீர்வாக சொல்கிறேன். அது வரைக்கும் நீ அம்மா கிட்ட எதுவும் சொல்லாதம்மா, அம்மா தாங்கிக்க மாட்டாங்க, ரொம்ப மன வருத்தப்படுவாங்க.
அவங்கெல்லாம் வந்துட்டு பழைய மாதிரி யோசிக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. ஸோ பொண்ணோட வாழ்க்கை ஏதாவது ஆயிருமோங்கிற பயம் அவங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதனால எனக்காக தயவு செய்து அம்மாட்ட சொல்லாதம்மா அப்படின்ற மாதிரி கங்காவோட கையை பிடிச்சிட்டு தாத்தா வந்துட்டு கெஞ்சி பார்ப்பாரு. அதே மாதிரி காவேரிக்கிட்டே சொல்லுவார், காவேரி இந்த தாத்தாக்காக வந்துட்டு நீ கொஞ்சம் வந்துட்டு பொறுமையாயிருமா, நான் என்னங்கிறத பேசுகிறேன், நீ தான் எங்களுக்கு எல்லாமே, இந்த வீட்டுக்கு வந்துட்டு நீ தான் எல்லாமேங்கிறது எப்போதும் மாறாது, அதுக்கு நான் சத்தியம் பண்ணுறேன், அதுக்கான எல்லா உறுதியும் நான் கொடுக்குறேன், நானும் பாட்டியும் இருக்க வரைக்கும் இந்த வீட்டோட ராணியும் சரி இந்த வீட்டோட எல்லாமும் சரி நீ மட்டும்தான், அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாதுமா. அதனால வந்துட்டு இந்த விஷயத்த வந்துட்டு நீ கொஞ்சம் வந்துட்டு பொறுமையாக வந்துட்டு எடுத்து யோசிச்சு பாருமா. நீ விஜய்க்காக எல்லாமே செய்வ, விஜய்க்காக தான் இப்போ இந்த பொண்ணையும் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க, எவ்வளோ தைரியமாக வந்துட்டு இப்பேற்பட்ட காரியத்தை நீ செஞ்சிருக்கேன்னா நீ கண்டிப்பாக வந்து விஜய்க்காகவும் எங்களுக்காகவும் யோசிச்சு பார்த்து தான் எதுனாலும் பண்ணுவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது காவேரி. என்னை மன்னிச்சிரு காவேரி, விஜய்க்காக இந்த பொண்ணுக்காக வந்துட்டு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், எங்களை மன்னிச்சிரு காவேரி அப்படின்ற மாதிரி தாத்தா சொல்ல உடனே விஜய் தாத்தா கிட்ட போய் சொல்லுவார், பார்த்தீங்களா தாத்தா, வெண்ணிலாக்கு இந்த உலகத்தில் இருக்க எல்லாமே மறந்துருச்சாமா, நான் மட்டும்தான் இருக்கணாமா, அவள் ஞாபகம் ஃபுல்லாக அவளோட மெமரிஸ் ஃபுல்லாக விஜய்ன்ற பேரும் விஜய்ன்ற ஞாபகம் மட்டும்தான் இருக்காமா, இது என்ன தாத்தா இது, நான் என்ன பாவம் பண்ணேன், இப்படி வந்துட்டு எனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனையாக வருது, என் வெண்ணிலாக்கு வந்துட்டு நான் இந்த மாதிரி கொடுமையில தான் வெண்ணிலாவை பார்க்கணுமா, நாலு வருஷம் கழிச்சு இவளை பார்க்குறேன், அட்லீஸ்ட் இவ சந்தோஷமாக இருந்தானாலாவது அந்த மன நிம்மதியில் வந்துட்டு நான் மூவ் ஆன் பண்ணியிருப்பேன், பட் இப்படி ஒரு மன கஷ்டத்துலையும் இப்படி ஒரு சுச்சுவேஷன்லையும் என்னை தள்ளிட்டீங்களே தள்ளிட்டாங்களே, இப்படி நான் என்ன பண்ணுறது, இதை நான் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இப்போ இதை நான் எப்படி வந்துட்டு டேக் கேர் பண்ண போகிறேன் தாத்தா, என்னை நினச்சா எனக்கே வந்துட்டு ரொம்ப வந்துட்டு கவலையாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில தாத்தா, வெண்ணிலாவை நம்ம எப்படியாவது சரி பண்ணும் தாத்தா, என்ன தாத்தா பண்ணுறதுன்னு வெண்ணிலாவை பற்றியே யோசிச்சு யோசிச்சு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக பேசிகிட்டு இருப்பாரு. உடனே தாத்தா சொல்லுவார், தயவு செய்து நீ போய் தூங்குறா, இப்போ இப்போதைக்கு போய் நீங்கள் தூங்குங்க, காலையில் வந்துட்டு யோசிக்கலாம், காலையில் யோசிச்சு பார்த்தா தான் இதுக்கு சரியான சொல்யூஷனும் தீர்வும் கிடைக்கும். இப்போ வந்துட்டு இந்த வெண்ணிலா வந்த ஷாக்லேருந்து நீ வெளியில் வந்திருக்க மாட்டேன், அந்த பொண்ணு வந்துட்டு உன்னோட முன்னாடி வந்ததும் பழைய ஞாபகங்களும் அந்த அதிர்ச்சியிலேயே நீ இருக்க, நீ போய் தூங்கி ரெஸ்ட் எடுத்தேன்னா கண்டிப்பாக சரியாயிரும். அதே மாதிரி அந்த பொண்ணுக்கும் உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்க, பாட்டி அந்த பொண்ணுக்கு சாப்பாடு கொடுக்க சொல்கிறேன், சாப்பாடு கொடுத்து நம்ம மேலே இருக்க ரூமில் வந்துட்டு அந்த பொண்ணை ஸ்டே பண்ண சொல்லலாம், நீ தயவு செய்து போய் தூங்குடா, காவேரி விஜய் அழைச்சிட்டு போமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விஜய் வந்துட்டு கா விஜய் வந்துட்டு உள்ளே போயிடுவார். அதே மாதிரி பின்னாடியும் வந்துட்டு காவேரி அவங்க பெட்ரூம்க்கு போயிடுவாங்க. கங்கா கிட்ட வந்துட்டு ரொம்ப நேரம் தாத்தா வந்துட்டு சமாதானப்படுத்திட்டு இருப்பாரு. நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் கங்கா, தயவு செய்து இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், இது நான் அம்மா கிட்ட சொல்ல வேண்டாம் மறைக்க வேண்டாம்லாம் நான் சொல்லலாமா, சொல்லலாம், சொல்லக்கூடிய நேரமும் காலமும் கண்டிப்பாக வந்துட்டு நம்மளுக்கு ஒத்துழைக்கும் போது நம்ம அம்மாட்ட புரிகிற மாதிரி எல்லாம் புரிய வச்சிடலாம், தயவு செய்து இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருமா, யார்கிட்டயும் சொல்லிடாதம்மான்னு சொல்லிட்டு கங்காவையும் வீட்டுக்கு தட்டி விடுவார். அதுக்கப்புறம் வந்துட்டு விஜய் போய் ரூமில் தூங்கிடுவார். காவேரியும் வந்துட்டு தூங்கிடுவாங்க. காவேரி தூங்குறதுக்கு முன்னாடி நினைப்பாங்க, என்னைக்கு இருந்தாலும் இந்த பிரச்சனை வந்துட்டு நம்ம சொல்லி தானே இருந்திருக்கணும். இவர் இந்த அளவுக்கு எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாரு, இந்த அளவுக்கு லைஃபையே வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஃபீல் பண்ணுறாருன்னா நம்ம வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்தது நல்லது தான். இதில் வந்துட்டு தப்பாக யோசிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. நம்ம பண்ணது ஹன் நூற்றுக்கு நூறு வந்துட்டு கரெக்டான விஷயந்தான். இதனால் நம்ம இந்த வீட்டை விட்டு வெளியில் போனாலும் சரி, தாத்தா பாட்டிக்காக கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். ஏன்னா அவங்களோட ஹெல்த் வேறு சரியில்லை. இந்த மாதிரி டைமில் நம்ம வீட்டை விட்டு வெளியில் போனோம்னா அவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் ஏதாவது வந்துருச்சுன்னா அதையெல்லாம் வந்துட்டு நம்மளால் தாங்கிக்க முடியாது. நம்மளால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். தாத்தா பாட்டிக்கிட்ட மெதுவாக பொறுமையாக எடுத்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த வீட்டிலேருந்து நம்ம கிளம்பிடலாம். இப்போதைக்கு விஜயும் வந்துட்டு கொஞ்சம் நார்மல் ஆகட்டும். இவர் ரொம்ப அப்நார்மலாக இருக்கார். வெண்ணிலாவை யோசிச்சு யோசிச்சு மைண்டு ஃபுல்லாக வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கார். இந்த மாதிரி ஆல்ரெடி ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது நம்மளோட ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுத்தா அவரால் கண்டிப்பாக டேக்கிள் பண்ணவே முடியாது. இவ்வளோ நாள் வந்துட்டு இவர் கூட வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிடும். இவரை புரிஞ்சுக்காமல் இவருக்கு எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரெஸ் கொடுத்துட்டு நம்ம இந்த வீட்டை விட்டு போகிறது வந்துட்டு வாழ்ந்த வாழ்க்கைக்கும் நான் அவர் மேலே இருக்க வச்சிருக்க அன்புக்கும் வந்துட்டு ஒரு புரிதலும் இல்லாமல் மீனிங்கும் இல்லாமல் போயிடும். அதனால நம்ம நிம்மதியாக தூங்குவோம். எப்படியும் வந்துட்டு நடக்கிறது நடக்க தான் போகுது. அவரை நேயத்துக்கு வரன்ற நம்பிக்கை எனக்குள்ளே இப்போவும் இருந்துட்டு தான் இருக்குது. என் அன்பை மீறி அவரால் எதுவும் பண்ண முடியாதுன்ற நம்பிக்கை ஒவ்வொரு செகண்டும் எனக்கு தோணிட்டு தான் இருக்குது. இப்போதைக்கு வெண்ணிலாவுக்கு வந்து உடம்பு சரியாமல் இருக்குது. அந்த வெண்ணிலா வந்துட்டு க்யூர் பண்ணணும், ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுங்கிறது மட்டும்தான் அவரோட கன்சர்னாக இருக்குது. நம்ம தான் அவளுக்கு எல்லாமேன்ற நம்பிக்கை எனக்கு இன்னும் வந்துட்டு ஒரு ஓரமாக இருந்துட்டு தான் இருக்குது. அதனால நம்ம பொறுமையாக இருப்போம் அப்படின்ற மாதிரி காவேரி அழுதுகிட்டே தூங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் விஜய் பார்த்தீங்கன்னா விடிய விடிய உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பார். வெண்ணிலாவோட பழைய மெமரிஸும், வெண்ணிலா வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணதையும், வெண்ணிலாவுக்கு வந்துட்டு எப்படி ஆக்சிடென்ட் ஆகிருக்கும், அவங்க அப்பா அம்மா எப்படி இறந்துருப்பாங்க, அவள் எப்படி வந்துட்டு இந்த நாலு வருஷத்தில் அங்கே இருந்திருப்பான், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் எல்லாரும் அவளை கஷ்டப்படுத்தியிருப்பாங்களா, அப்படி இப்படின்னு பல யோசனையோடு வந்துட்டு நைட்டு விடிய விடிய உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பார். அதுக்கப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு காவேரி தூங்கிட்டு இருப்பாங்க. இவர் வந்துட்டு தாத்தா கிட்ட போய் பேசுவார். தாத்தா, இந்த மாதிரி வெண்ணிலா இனிமேல் நம்ம வீட்லேயே இருக்கட்டும், காவேரியை வந்துட்டு நான் எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டேன் தாத்தா. இப்போதைக்கு காவேரியை வந்துட்டு நான் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல் அவகிட்ட பேசாமல் இருக்கிறது கூட நான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா வெண்ணிலாவை ஃபுல்லாக க்யூர் பண்ணணும், அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து வெண்ணிலாவை பழைய மாதிரி நான் ஆக்கிட்டேன்னா அடுத்தது என் லைஃப்பில் என்னங்கிறத நான் யோசிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல தாத்தா கேட்பாரு, வெண்ணிலாவை நீ சரி பண்ணுறது ஓகேப்பா, மனிதாபிமான அடிப்படையிலும் நீ காதலிச்ச பொண்ணு இப்படி கஷ்டப்படுறாளேன்று தெரிஞ்சுட்டு நீ அவளை சரி பண்ண நினைக்கிறதும் நான் தப்புன்னு சொல்லலை, சந்தோஷப்படக்கூடிய விஷயம்தான். நீ அதை பண்ணி தான் ஆகணும். என் பேரை வந்துட்டு இவ்வளோ பெருந்தன்மையாக இருக்கான், இவ்வளோ மனசாட்சியோடு நடந்துக்கிறானா, அதை நான் தப்பு சொல்ல மாட்டேன், அது நல்லது தான். பட் நீ காவேரிக்கு என்ன பதில் சொல்ல போகிற? காவேரி உன்னையே நம்பி வாழ்ந்திருக்கா, உன் கூட ஒன்று மண்ணா வாழ்ந்திருக்கா. ஒரு பொண்டாட்டி வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுவானா எங்கே எந்த உலகத்துலேயும் ஒரு பொண்டாட்டி இந்த அளவுக்கு புருஷனை வந்துட்டு விட்டு கொடுக்க மாட்டா, அது உனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய் சொல்வார், தாத்தா நீங்கள் என்ன தப்பாக நினச்சிட்டீங்க தாத்தா, எனக்கு வெண்ணிலா வந்துட்டு சரி பண்ணால் போதும், அவளை பழைய நிலைமைக்கு வந்துட்டு க்யூர் பண்ணி கொண்டு வந்தால் போதும்னு மட்டும்தான் இருக்குது. பட் காவேரி தாண்டி என்னால் எதுவுமே யோசிக்க முடியாது.
காவேரி தான் தாத்தா எல்லாமே, என் உலகமே அவள் தான், அவள் என்னோட பொக்கிஷம், அவளை நான் என்றைக்குமே விட்டுற மாட்டேன். என் பொண்டாட்டின்னு ஒருத்தி இருந்தால் அது காவேரி மட்டும்தான். நான் வெண்ணிலாவை முன்னாடி காதலிச்சிருக்கேன், நான் காதலிச்ச பொண்ணு இப்படி கஷ்டப்படுறதை பார்த்தா எனக்கு சங்கட்டமாக இருக்குன்ற மாதிரி இருக்கனால தான் இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்தனே தவிர பட் காவேரியை தாண்டி நான் எதுவும் பண்ண மாட்டேன், இது உங்கள் மேலே சத்தியம்னு சொல்லி அவருக்கு சத்தியம் பண்ணி கொடுப்பாரு. அதுக்கப்புறமா போய் காவேரி தூங்கிட்டு இருக்கனால காவேரி டிஸ்டர்ப் பண்ணுறக்கூடாதுங்கிறதுக்காக லெட்டர் எழுதி வைப்பார். லெட்டரில் வந்துட்டு எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாரு. காவேரி நீ தாண்டி என் உலகம், நீ தான் என் பொக்கிஷம், வெண்ணிலா வந்துட்டு நான் கியூர் பண்ணுங்கிறது மட்டும்தான் இருக்கு என் மைண்டில், பட் உன்னை நான் எந்த காரணத்துக்காகவும் யாருக்காகவும் நான் விட்டு கொடுத்துட மாட்டேன், நீ தான் என் பொண்டாட்டி Kaveri, I love you so much, என்னை தப்பாக நினச்சிடாத காவேரி, வெண்ணிலா ட்ரீட்மெண்ட்காக மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணு, என் கூட சப்போர்ட்டிவாக நீ நில்லு, அதுக்கப்புறம் வந்துட்டு அடுத்தது என்ன பண்ணுங்கிறத நம்ம முடிவெடுத்துக்கலாம், பட் நீ தான் என் உலகம், நீ தான் எனக்கு எல்லாமே, இது சத்தியம் காவேரி அப்படின்ற மாதிரி அந்த லெட்டரில் எழுதியிருப்பார். பட் கரெக்டாக வந்துட்டு ராகினிக்கு அந்த டைம்லேயே டவுட் வந்துடும். இவன் வந்துட்டு இவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசுகிறான்னா கண்டிப்பாக காவேரி இந்த வீட்டிலேருந்து அனுப்பவே மாட்டான், என்ன தான் நடக்குது, பெட்ரூம்க்கு வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் தனியாக போயிட்டாங்களே, என்ன பண்ணுறாங்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி காலையில் வந்துட்டு எட்டி பார்க்க காவேரி கரெக்டாக தூங்கிட்டு இருப்பாங்க. அந்த லெட்டர் எழுதி வச்சுட்டு விஜய் வந்துட்டு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவார். கரெக்டாக அந்த லெட்டர் எடுத்து ராகினி படிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் தான் ராகினியோட தில்லாலங்கடி வேலையே ஸ்டார்ட் ஆக போகுது. ராகினி வந்துட்டு இவங்களுக்கு இடையில பூந்து எல்லாத்தையுமே வந்துட்டு மாற்ற போகிறாங்க. அதாவது விஜய் வந்துட்டு காவேரி மேலே வெறுப்பாக இருக்கிற மாதிரியும் விஜய்க்கு காவேரியை பிடிக்காத மாதிரி வந்துட்டு ஒரு தோற்றத்தை வந்துட்டு ரெடி பண்ண போகிறாங்க. விஜயும் வெண்ணிலாவும் க்ளோஸாக இருக்க மாதிரிலாம் வந்துட்டு காவேரிக்கு இனிமேல் காட்ட போகிறாங்க. காவேரிக்கே வெறுப்பு வந்து விஜய் விட்டு போகிற அளவுக்கு வந்துட்டு இந்த ராகினியோட சூழ்ச்சியெல்லாம் இருக்க போகுது. இந்த சூழ்ச்சியிலேருந்து காவேரி வந்துட்டு விஜயை புரிஞ்சுக்குவாங்களா, இல்லை வந்துட்டு விஜய் டைரெக்டாக வந்துட்டு காவேரி கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணி டைரெக்டாக அவர் மனசில் நினைக்கிற உண்மையெல்லாம் சொல்லிடுவாங்களா அப்படின்றது தான் அடுத்த ட்விஸ்ட்டாகவே இருக்க போகுது. Thank you.